உன்னோட சொந்த இடத்துலங்கிறது உங்களால் இருக்க முடியல. புரியுதாம்மா?
ம்.
அந்த இருப்பு இடத்த கடந்துள்ள, புரியுதா?
ம்.
மன உளைச்சல், மன கஷ்டம், புரியுதா? சொந்த தொழில் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Photography field.
சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கணும் நீங்கள். அதேமாரி வெளிநாடு போயிருக்கணும். போனாங்களா?
ம்.
முயற்சி பண்ணீங்களா?
ஆ.
ம்.
போக முடியல.
போக முடியாது.
அந்த இருப்பு இடத்துலங்கிறது இப்போ எப்படின்னா, அந்த இடத்துக்குள்ள இப்போ யார் இருக்கா அந்த இடத்துல? கொக்காடையில் பெரிய அண்ணன் பேர் என்ன?
அண்ணன் இருக்காரு, பெரிய அண்ணன். சிவகுமார்.
அவர் மனைவி பேர் என்ன?
அலமேலு.
அலமேலு மங்கை.
அதுக்கு எந்த ஊர்?
அதே ஊர் தான். ம்.
யாரோ அங்கே இருந்திருந்தீங்கன்னா யாரோ ஒரு உயிர் போயிருக்கும் அங்கே.
ம்.
ம்.
புரி
ஆனா இப்ப அவ அவங்களும் இல்ல. அவங்களும் கோயம்புத்தூர்ல செட்டில் ஆயிட்டாங்க.
அந்த இருப்பிடங்கிறது காளிமன்னன்னு சொல்லுது என்கிட்ட.
ம். ஆமா.
ம்.
யாரோ இருந்திருந்தால் ஏதோ ஒன்று நடந்திருக்கும் அங்கே, அண்ணனுக்கோ உங்களுக்கோ.
ம். ம்.
ம்.
புரியுதாப்பா?
சரி.
அந்த மனையில் வந்து எப்படின்னா அந்த இடத்துக்குள்ளங்கிறது எவ்வளவு வச்சாலும் தங்காது, நிம்மதியாக இருக்க முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாது. இருந்தாலும் அந்த மனங்கிறது இப்போ எப்படி யார் வாடகை கிடை விட்டுங்களா, சும்மா வச்சுருக்கீங்களா?
சும்மா தான் இருக்கு. பொறுக்கையில நான் ஒரு வீடு கட்டுனேன்.
ஆ
அங்க தான் கல்யாணம் பண்ணிட்டு கொண்டு வச்சிருந்தோம் இருந்தோம். மூணே மாசம் காலி பண்ணிட்டு வந்துட்டோம். அது சொந்தம்.
உங்களோட இருப்பிடத்துக்குள்ளங்கிறது எப்படின்னா அந்த மனையிலங்கிறது தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் தெய்வத்தோட அனுகிரகம் இல்லை அதில்.
ம்.
புரியுதா?
ம்.
அந்த மனையில் அவனுக்கு வந்து எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்கும். வீண் செலவு, ஆஸ்பத்திரி செலவு, ஏதோ மன உளைச்சல் ஏதாச்சும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். சொந்த இடம் வாங்கி கட்டினீங்களா?
ம்.
ம்.
சொந்த இடம் வாங்கி கட்டினீங்க, அதுலேயும் இருக்க முடியல உங்களால். புரியுதாப்பா? இப்போ இருக்கிறது வாடகை வீடு, வருமானம் பத்தலை. புரியுதாம்மா?
ம்.
நீங்கள் எதுவும் வேலை பார்க்குறீங்களாம்மா?
ம்.
அரசாங்கத்து வேலை பார்க்குறீங்களா?
ம்.
என்ன
இது ஸ்கூல்ல வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட்.
டீச்சரு நீங்கள்? ஏன்னா உங்கள் ஜாதகப்படி அரசாங்கத்து வேலை பார்க்கணும் நீங்கள்.
ம். இப்ப ரெண்டு வருஷம் ஆகுது.
புரியுதா?
ம்.
இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ளங்கிறத ப பங்காளிகளெல்லாம் பேசுவாங்களே.
ம்ஹ்ம். கரெக்ட்டு. ம்.
சரி,
பேசி நல்லது கெட்டதுன்னா பேசுறது அவ்வளோதான்.
ஏன்னா ஏன் புரியுதாம்மா?
அவ்வளோ. அதுவே வராது வாயிலருந்து.
என்ன ஏதுன்னு கண்டுக்காங்க. அவங்க பட்ட அவங்க இருப்பாங்க, நீங்கள் பட்ட நிற்பீங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு ஆதரவுங்கிறது யாரும் கிடையாது, தெய்வம் தான் உங்களுக்கு ஆதரவு.
ம்.
புரியுதாம்மா?
ம்.
அந்த இடத்துக்குள்ளங்கிறது நீங்கள் வீடு கட்டின இடம் வந்து எப்படின்னா மனை போடும்போதே அங்கே கொஞ்சம் எங்கே
வீடு கட்டுன இடம். ம்.
அங்கே ஒரு தடங்கள் ஏற்பட்டது உங்களுக்கு.
ம்.
மீறி அதில் செஞ்சீங்க, இருக்க முடியல.
ம்.
புரியுதாம்மா? அதை விட்டு இந்தாண்ட வந்துட்டீங்க. இப்போ இருக்கிற இடம் வந்து இன்னொரு இடம், உங்கள் இடம் கிடையாது.
ம்.
அதுலேயும் உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது சும்மா பேருக்கு தான் ஓடிட்டுருக்கு.
ம்.
உங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் ஏற்படுது. புரியுதாம்மா?
ம்.
எதை சொன்னாலும் இப்போ கோபம் கொஞ்சம் வரும்.
ம்.
புரியுது ஐயா? இருந்தாலும் உங்கள் அப்பாவுக்கு தாரம் எத்தனை?
பொண்ணு தான்.
அப்பா என்ன வேலை பார்த்தாங்க?
கவர்மெண்ட் வேல தான். அரசாங்கம் தான்.
அரசாங்கத்து வேலை.
ம்.
சொத்து பாக பிரிவினை எதுவும் நடந்ததா?
ஆமா. நான் தான் பிரிச்சு குடுத்தேன்.
நீங்கள் பிரித்து கொடுத்தீங்க.
ம்.
அது என்னாச்சு? அது
ஒண்ணும் இல்ல. அப்பா இருக்கும்போது பண்ணி குடுக்க சொன்னாரு, குடுத்துட்டேன் உடனே. நான் தான் பணம் எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கி வச்சிருந்தேன்.
நீங்கள் தான் எல்லாம் செஞ்சது.
ஆமா.
ம்
முடிச்சு குடுத்துட்டு வ நஷ்டத்துக்கு தான் குடுத்தேன். அவங்களுக்கு எங்க எனக்கு கூட ஷேர் எடுத்துக்கல. அவங்களுக்கு குடுத்துட்டேன் எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் கொடுத்து விட்டு நீங்கள் கட்டின வெட்டிட்டு வெளியில் வந்தீங்க.
அவ்வளோதான்.
புரியுதா?
ம்.
உங்கள் அப்பா அம்மா இருக்காங்களா?
அம்மா இருக்காங்க, அப்பா இல்ல.
அம்மா எங்கே இருக்காங்க?
ம் சென்னையில இருக்காங்க. இப்போ எனக்கு உடம்பு முடியலன்னு இங்கே ஊருக்கு வந்திருக்காங்க.
சரி.
அம்மா வீட்டில் தான் இருக்கு.
அந்த இருப்பிடங்கிறது வீடு கட்டியிருக்கிற இடம் வந்து கிராஸாக நிற்கிது, சனிமூலை கட்டாயம் நிற்கிது. ரெண்டாவது அந்த இடத்துக்குள்ளங்கிறது எப்படின்னா தெய்வ நடமாட்டம் இருந்தாலும் அந்த இடத்த தற்கொலை ஆவின்னு சொல்லுது கட்டியிருக்கிற இடம்.
ம்.
ம்.
புரியுதப்பா? அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாளோட பொறுத்து ஒரு வருஷமாக இருக்கும் அதில் உட்காந்துருந்தீங்கன்னா.
ம்.
புரியுதா?
கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தது. எந்த பிரச்சனையும் நல்லா தான் இருந்தது.
அது தற்கொலை ஆவி, அது சுற்றுது.
ஆ, ஆ, ஆ.
புரியுதா? அக்கம் பக்கம் ராசியாக இருக்காங்களா?
இல்ல, இல்ல. அங்க யாருமே ஆமாமா.
யா அவங்க பட்டு அவங்க இருப்பாங்க, நீ பட்டு நீ இருப்பீங்க. அந்த இருப்பிடத்துக்கு நீங்கள் போகணுமா வேண்டாமா?
எங்க போ போறோம்.
இல்லை கேட்குறவங்கள
ம். போற ஐடியா போலாமா? நல்லாருக்குமா?
நான் கேட்குறவங்கள, அந்த இருப்பிடத்துக்கு நீங்கள் போகணுமா, அதை இல்லை விற்பனை பண்ணணுமா, இல்லை அப்படியே இருக்கணுமா?
விற்பனை பண்ணா போதும்.
விற்பனை
அது விற்பனை மட்டும் என்ன பண்ணுவீங்க?
கடன்.
இடம் வாங்குற மாரி இடம். கடன்லாம் அடைச்சா போதும். இடமே
அந்த இடத்துல போய் இருந்தால் என்ன செய்யுது உங்களுக்கு?
ஆ.
ஃபர்ஸ்ட்டு அபார்ஷன் ஆனுச்சு.
அதான் நான் கேட்டேன், ஏதோ ஒரு உயிர்.
உயிர் போணுச்சு ஒரு
ஆமாமா.
புரியுதா?
மாசத்துல.
ம்.
புரியுதா? இப்போ உன்னோட உடம்புக்குள்ளங்கிறது எப்படின்னா உனக்கு உடம்பு பாதி உடம்பு தான் கொண்டு வந்து காட்டுது. வீண் செலவு, ஆஸ்பத்திரி செலவு நடந்துருக்கு, கை கால் சொந்த, கை கால் கிடக்கு, படப்புன்னு அதுன்னு
ம்.
வீட்டு வேலையை பார்க்க முடியாது.
ஆமா.
சோர்ந்து சோர்ந்து அப்படியே உட்காந்துருவீங்க, மலைச்சி போய் உட்காந்துங்க.
ம்.
ரெண்டாவது வந்து உங்களுக்கு புரடு வலி, லா வலி இருக்கும், முழங்கால் ரெண்டையும் கடுக்கும், படப்புன்னு அதிர்ச்சி மாரி வரும்.
ம்.
புரியுதா?
ம்.
ஆஸ்பத்திரியில் காமிச்சிங்களே, என்ன சொன்னாங்க?
இது கட்டி இருக்கு.
கர்ப்பப்பையில கட்டி யூட்ரஸ்
எந்த ஆஸ்பத்திரியில் காமிச்சிங்க?
மணி ஹாஸ்பிட்டல்.
இங்க மணி.
சரி, சரி பண்ணிவிடுவோம், சரி பண்ணி தரேன், ஒன்றும் கவலைப்படாம.
ஏன்? அப்படியா?
நீங்கள் தர்மத்தில் உள்ள பிள்ளை, எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க. ஆனால் இப்போ நிம்மதியாக இருக்க முடியல உங்களால், யார்ட்டையும் சொல்ல முடியல. புரியுதா?
ம்.
உன்னோட மனசுக்குள்ளங்கிறது மனக்கோட்டையை கட்டிட்டு உட்காந்துருக்க, எல்லாம் இருந்து சாப்பிட முடியலையா, தூங்க முடியலையா.
ம்.
புரியுதா?
ம்.
அந்த ஏற்பாடுங்கிறது உங்கள் கல்யாணம் எப்படிப்பா நடந்தது? பார்த்து செஞ்சதா?
இல்ல, இல்ல. லவ் மேரேஜ்.
நீங்களா விரும்பி செஞ்சுருக்கணும்.
ஆமா.
புரியுதாம்மா?
ம்.
இருந்தாலும் அந்த உங்கள் அண்ணன் எங்கே இருக்காங்க?
கோயம்புத்தூர்.
ஒருத்தர் கோயம்புத்தூர், ஒருத்தர் சென்னை.
அவங்க அவங்க இருக்காங்க.
ஆ பேச்சுவார்த்தைலாம் இல்ல. சுத்தமா கண்டிப்பா.
அது இல்லை, எதுவுமே கிடையாது. அதான் அப்பாவுக்கு தாரம் எத்தனைன்னு நான் கேட்டது.
ஆமாமா.
புரியுதாம்மா?
ம்.
இருந்தாலும் இப்போ நீங்கள் அந்த இடத்த விற்கிறேன்னு ஆசைப்படுறீங்களா, அதில் இருந்து வா வாழ்க்கையை ஓட்டலாம்னு நினைக்கிறீங்களா?
வேணாம் நான் குடுத்துருவோம்.
அதை கொடுத்துட்டு டவுனில் பக்கம் வரலாம்னு ஒரு ஆசை இருக்குது உங்களுக்கு.
ஆமா. ம்.
ம்.
சரி, என்னம்மா சொல்லு. யாரும் இடையில கே சொன்னீங்களா விற்கணும்னு?
சொல்லியிருக்கோம். கோர்ட்டு ஜப்தி ஆயிருக்கு இடம். நான் லோன் பிசினஸ் ஒண்ணு பண்ணோம்.
அதான் தானே சொல்லிட்டேன் நான், கடன் தொல்லை இருக்குன்னாரு.
கடுமையா இருக்கு. அது ஒரு நிம் ஆமா.
கடுமையான வெளியில் சொல்ல முடியாமல் இருக்குது. ஜெயில் வாழ்க்கை மாதிரி தான் இப்போ உங்களுக்கு.
வெளிலனா இப்போ எதையும் நம்மளால பெரட்டவும் முடியல, கொடுக்கவும் முடியல.
எது தொட்டாலும் இப்போ உங்களுக்கு நஷ்டமாயிட்டு இருக்கு.
ஒரு
ம்.
விற்று விட்டு கடனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படி தானேப்பா?
ஆமா. ஆமா.
ம்.
சரி, அதை நான் விற்று கொடுக்குறேன். அதுமாதிரி டவுனில் ஒரு இடம் இருக்குது, கட்டின வீட்டோட வாங்குறீங்களா, இடத்த இடம் மட்டும் வாங்கி வீடு கட்ட போகிறீங்களா?
கட்டின வீடு தான் நல்லது.
ரெண்டு அமைப்பு இருக்குது.
ம்.
கட்டின வீடை வாங்க போகிறீங்களா, இல்லை இடம் வாங்கி வீடு கட்ட போகிறீங்களா?
கடன் நிறையா இருக்கு ஐயா. முடிச்சிட்டோம்னா
கடன் முடிச்சாதான் நாங்கள் ஃப்ரீயாகும்.
கடன் முடிஞ்சால் எது வேணாலும் செட்டில் பண்ணிடலாம். நீங்கள்
சேர்ந்துடலாம். ஆமாம். இப்போ வேலைக்கு ஒரு எட்டு லட்ச ரூபா செலவாயிட்டு, பத்து பன்னெண்டு லட்ச ரூபா செலவாயிட்டு.
அதான் சொல்லிட்டேனே உங்களுக்கு, தலைக்கு மேலே கடன் இருக்குன்னு சொல்லிட்டேனே.
ஆமாம். கோபுரம் எல்லாம் லா லாக் ஆகிருக்கு.
லாக் ஆகிட்டு உங்களுக்கு.
ஒரு பைசா கிளம்ப மாட்டேங்குது.
இப்போ வீடு வாடகைக்கு இருந்தோம்.
ம்
அந்த இடத்துல வந்து ஒரு மாசமா இருபது நாளாக அங்கேயே இல்லை.
அந்த வீட்டிலே இருக்க முடியாது.
அந்த வாடகை ஜாமான்லாம் அப்படியே தான் இருக்கு.
<laughs> நீ எங்கே போய் உக்காந்தாலும் அங்கே இருக்க விடாது ஒன்று.
என்னதான் பிரச்சனை?
உன்னோட இடத்துக்குள்ளங்கிறது இப்போ எப்படின்னா உங்களுக்கு சரி, உங்களோட கூட பிறந்த யாரும் இறந்தாங்களா?
இல்லை இல்லை.
இல்லை, அப்பா தான்
அப்பா இருந்தாங்க, இப்போ போயிட்டாங்க.
கிட்ட வாங்க. எங்கேயும் பார்த்தீங்களா குடும்பத்துக்குன்னு?
இல்லை.
இல்லை, இது ஒரு ஆறு ஏழு வருஷம்.